இந்திய நாட்டின் குடிமகன், அந்த நாட்டினுடைய பழம்பெரும் இதிகாசம் மகாபாரதம் ராமாயணம். You ought to have read it அப்படின்னு சொன்னான். நீ அதை இந்த நேரத்தில் படித்து முடித்திருக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் மகா மதுரைக்கு வந்து அவர் அந்த ரெண்டையும் படிச்சார். நம்மவர்களுக்கு இந்த குழப்பம், எது கற்பனை எது உண்மை நடைமுறை என்பதெல்லாம் தெரியல. அதனாலதான் பாரதி சொன்ன அணிசை காவிரியும் ஆயிரம் கற்கிலும் ஆழ்ந்திருக்கும் கவிகுலம் தேறுகிறார். எதுல போய் பகுத்தறிவு நுழைகிறது, எதுல ஜாதி வேறுபாடை பார்க்கறது அப்படிங்கிற விபத்தியே இல்லாதனால்தான் இன்னைக்கு கலப்பு மணம் காதல் மணத்தை பற்றி கூட பெரிய தலைவர்களே போதிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குழப்பத்தை எல்லாம் நீக்க வேண்டும் என்றால் மகாபாரதம் பிரஸ் அந்த மாதை ராமானுஜன் எனக்குள்ள வருத்தம் என்ன என்றால், கேசவன் எழுதியிருக்கிறார் இந்திய நாட்டினுடைய பதிப்பும் புத்தக வெளியீடும், The History of Indian Publication Kesavan எழுதியிருக்கிறார். அதுல இது இடம் பெறும். அச்சுப்பதிப்பு நூலிலே நம்முடைய மாசு சம்பந்தமும் இதை எழுதல. நான் ஒரு இடத்துல கேட்டபொழுது சொன்னார், நான் மறந்துட்டேன் கிருஷ்ணமூர்த்தி, அப்ப போய் என் சொந்த பணத்துல வெளியிட்டேன், அதனால விட்டுட்டேன், நீ சொல்லு அடுத்த தடவை வெளியிடுவோம்னாரு. அவரே இப்ப காணாம போயிட்டாரு. மாசு சம்பந்தம் எங்க போனாருன்னு தெரியல, தொண்ணூத்தி நாலு வயசுல. ஆகவே இளைஞர்களாகிய நீங்கள் எல்லோருக்கும் சொல்ல வேண்டியது என்ன என்றால் இந்த பதிப்பினுடைய வரலாறு. அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, இந்த முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மறை ராஜம், நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இங்கு தமிழ் இலக்கியத்தை படிக்க வேண்டும் என்று சொல்கிறவர்கள் அவசியம் எடுத்து ஒரு பிழையில்லாத பதிப்பு என்றால் அதுதான். நாற்பத்தைந்து நூல்களை வெளியிட்டார். ஐம்பெருங்காப்பியங்களிலிருந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலிருந்து பதினெட்டு எல்லாத்தையும் வெளியிட்டார். கடைசியா நமக்கு வந்து அருங்கல செப்புங்கிற நூலும் வல்லினம் மிகும் மிகாரம் ஒற்றை பற்றி எல்லாம் போட்ட சின்ன புத்தகமா இருக்கு. நாற்பத்தஞ்சு நூல்கள் மறை ராஜம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஒரு ரூபா நேரா வாங்குறவங்களுக்கு முக்கால் ரூபா. அதுல அச்சுப்பட செஞ்சவங்க யார் தெரியுமா? சிவா ஜெயநாதன், ஆசா ஞான சம்பந்தமும் ப்ரூஃப் ரீடிங் பார்த்தவங்க. நீங்க ஆசா ஞான சம்பந்தம் எப்படிப்பட்ட முரண்டு பிடிச்ச ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். பதிப்புலகத்துல அவர் கம்பராமாயணத்தை இங்க போட்டிருக்கீங்க ஜி கே சுந்தரத்தை வச்சு, அவர் தான் அதுக்கு ப்ரூஃப் பார்த்துருக்கார், சிவா ஜெயநாதன் அதுக்கு ப்ரூஃப் பார்த்தார். அந்த அளவுக்கு செல்வாக்குள்ள மறைராஜ் அவர் தொகுத்த அந்த பணிக்கு என்ன காரணம்னா, அவங்க ஒரு வைஷ்ணவ குடும்பம், அவங்க அக்காவுக்கு குழந்தை இல்லை. பார்த்தசாரதி கோயில்ல தைசாத பிரசாதத்தை வழங்கிட்டு இருந்தார் கணேஷ். அப்ப வையாபுரி பிள்ளை அந்த அம்மையாரை பார்த்து சொல்கிறார்கள், இப்படி அன்னதானமே செஞ்சிட்டு இருந்தா எப்ப தமிழ் வளரும்? நீ பார்த்தசாரதி பெருமாளுடைய பெருமை உலகெல்லாம் பரவணும்னா நாலாயிரம் ரூபாய் கொடுத்த இலவசமா போட்டு கொடுக்குறது. அப்ப அந்த அம்மையார் வையாபுரி பிள்ளையை பார்த்து கொள்கிறார்கள், நான் போடுகிறேன், நீங்கள் பதிப்பித்து தருவீர்களா? அண்ணா உடனே வையாபுரி பிள்ளை சம்மதம் தெரிவித்து நாராயண திவ்ய பிரபந்தம் மட்டுமல்ல கம்பராமாயணத்தையும் பதிப்பித்து தருகிறேன் என்று சொல்லிதான் பணியை தொடங்குகிறார். முதலாயிரத்தை பதிப்பித்து அதுக்கு ஒரு முன்னுரையை எழுதியிருக்கிறார். தலைவர் அவர்கள் சந்தி பிரித்ததை பற்றியெல்லாம் சொன்னார். அதில் அதுக்கு வையாபுரி பிள்ளை மிக சிறந்த விளக்கங்கள்லாம் கொடுத்திருக்கிறார். அப்படி கேள்விப்பட்டதுனால் வையாபுரி சொன்ன பிறகுதான் அவர்கள் அந்த பதிப்பை தன்னுடைய தம்பி மறை ராஜேந்திரத்தில் கொடுத்தார். அவர் தொடர்ந்து செய்தார்.
இதை கேள்விப்பட்டு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்பெல்லாம் கிடைக்கல, அது எல்லாத்தையும் வாங்கணும்னு அவர் வீட்டுக்கு போனேன். ஒரு மே மாதம் நான் நாமக்கல்ல பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது அந்த கோடை விடுமுறையில அவரை பார்க்க நானும் என் நண்பரும் சென்றோம். வீடை கண்டுபிடிக்க முடியல. ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பி ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு அவர் வீட்டுக்கு போனோம். அவர் வீட்டு கதவை தட்டினோம். அவர் கதவை திறக்காமலே எட்டி பார்த்து, யார் நீ? நான் இந்த மாதிரி நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேன் உங்களை பார்க்கறதுக்கு. உடனே அவர் ரொம்ப கோபம், என்னோட உயரமா இருப்பார். Why should you come all the way from Namakkal to see such a fool like me? அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா போச்சு. ஆனா எனக்கு முதல் நாள் மூ அருணாசலம் சொல்லியிருந்தார், நீ யாருக்காவது நன்றி சொல்லணும்னா எனக்கெல்லாம் நன்றி சொல்லாத, அந்த ஆளை போய் பாரு, ஆனா அவர் முசுடு, நீ நான் சொல்லி வந்தேன்னு சொல்லாத, நீனா படிச்சுட்டு வந்தேங்கிறாப்ப சொல்லு அப்படின்னு சொன்னதுனால நான் சுதாரிச்சுக்கிட்டு, இவர் எப்படிடா இருக்கு கதவையும் திறக்க மாட்டேங்கிறார், அந்த கதவுல இருக்கிற இந்த மாதிரி ஓட்டையில நின்றுட்டு பேசுறாரு. பார்த்தேன், சார் உங்க வீடை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரமா மெட்ராஸ்ல சுத்திட்டு வந்திருக்கேன், நல்ல உச்சி வெயில், எனக்கு தாகமா இருக்கு, முதல்ல தண்ணி குடியாங்க, இதை ஏன் நீ முன்னாலேயே சொல்லல அப்படின்னு கதவை திறந்தார். சரி இதாண்டா சாக்கு உள்ளே போய் உட்கார்ந்து அதுல வேடிக்கை என்னன்னா ஆறு மணி வரைக்கும் என்ன விட மாட்டேங்கிறார். எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிச்சதோட இல்லை, நீ எப்ப மெட்ராஸ் வந்தாலும் எனக்கு ஒரு போடு, என் வீட்டு மாடியிலே நீ தங்கிக்கலாங்க, என்கிட்ட எல்லாம் இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னா, நான் மறையராஜன் இந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு முக்கால் ரூபாய்க்கு போட்டது, அவன் கருப்பு பணத்தெல்லாம் ஆக மாத்திரத்துக்காக இந்த மாதிரி செய்யறான்டான்னு சொல்லிட்டான். இந்த தமிழ் பணிக்கு எனக்கு கிடைத்த பட்டம் நான் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கினேன் என்றுதான். அந்த நெருப்புல தாண்டா எல்லாத்தையும் எடைக்கு போட்டு விக்டோரியா ஹாலில் தூக்கி போட்டேன். இது தமிழ்நாட்டினுடைய பதிப்புத்துறையினுடைய மறையராஜ்யம். இன்று எவ்வளோ மாறுதல்களை நாம் பெற்றிருக்கிறோம். இன்று சென்னை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், இந்த இரண்டு பழம்பெரும் பல்கலைக்கழகங்கள் வெளியீடுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரமிப்பே ஏற்படும். எல்லா துறை சார்ந்த நூல்களும் தமிழ்ல அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல அறிவியல் நூல்கள், கணித நூல்கள் எல்லாம் தமிழ்ல வந்திருக்கு. அது ஆர் கே விஸ்வநாதன் ஒரு ஆள் எத்தனை புத்தகம் திருப்பனந்தாள் மரத்தோட சேர்த்து ஒரு ரூபாய்க்கு போட்டாரு. எவ்வளவு அபூர்வம். இன்னைக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பாருங்க, பப்ளிகேஷன்ல போனீங்கன்னா எந்த புத்தகமும் கிடைக்காது. மிகப்பெரிய. ஆனால் இன்று பதிப்புத்துறைக்கும் வெளியீட்டாளர்களுக்கும் மிகப்பெரிய ஆதரவு அரசாங்கத்தின் மூலமாக இருக்கிறது. இங்க லோக்கல் லைப்ரரி அத்தாரிட்டி சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு அவல நிலைன்னா, இந்த மாவட்ட மைய நூலகத்தினுடைய ஆர்டரை எதிர்பார்த்து தான் புத்தகம் போட வேண்டியது. இப்ப நவீன தொழில்நுட்பத்துல ரொம்ப பேர் இருநூறு காப்பியோட நிறுத்திடுறாங்க. லைப்ரரி ஆர்டர் வந்தாதான் பாக்கி காப்பி போடுறாங்க. இந்த நிலையெல்லாம் மாற்றி இன்று தமிழ் பல்கலைக்கழகமும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனமும் சாகித்ய அகாடமியும் ஏராளமான நூல்களை எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நிறுவனம் என்ற முறையில் உலக தமிழ் பல்கலைக்கழகம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், சாகித்ய அகாடமி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. சாகித்ய அகாடமியில் எல்லா தமிழறிஞர்கள் மேக்கர்ஸ் ஆஃப் மாடர்ன் லிட்ரேச்சர்ல பல பேருடைய வரலாறுலாம் வந்து கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் நாம் ஆதரிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய விஜயா வேலாயத்துக்கு ஒரு மானசீக குருவாக இருக்கக்கூடிய வை கோவிந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டினார். அவர் இப்ப தௌசண்ட் லைட்ல புத்தக கடை வச்சிருக்கார். அதுக்கு பேரு சக்தி காரியாலயம், சக்தி புத்தக வெளியீடு. கோயம்புத்தூர்ல பிரான்ச் இருக்கு. அவருடைய தயாரிப்பு தான் மெர்க்குரி கிருஷ்ணசாமி தான். அவரால் உருவாக்கப்பட்டவர் தான் பழனி பழனிப்பா பிரதர். அவரால் உருவாக்கப்பட்டதான் பாரிமணியம். அவரால் உருவாக்கப்பட்டவர் தான் மாசிலாமணி, கலைஞர் பதிப்பு மாசிலாமணி, வானதி திருநாவுக்கரசு, தமிழ் வானதி எல்லாம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஒரு லட்சம் ரூபாய் பர்மாவிலிருந்து எடுத்துட்டு வந்து புத்தகத்துறையில முதலீடு செய்து புத்தகம் வெளியிட்டார். அதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு பதிப்பை என்றால் அன்பு நிலையம், அருள் நிலையம், கடியாப்பட்டி ராமச்சந்திரபுரம்னு பேர். அன்பு நிலையம், அருள் நிலையம்.
ஒரே ஒரு ஒரே ஒரு
ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்.
குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். இது முதல் பாகம் இப்பொழுது முற்றிற்று என்று வைத்துக் கொண்டால் இல்லை இல்லை, இது ரொம்ப உண்மையான செய்தி. இது என்னுடைய பல ஆண்டு கனவு. இவருடைய குரல் பல்கலைக்கழகம் கல்லூரியெல்லாம் ஒழிச்சிருக்கு. கோவை வாசகருக்கு இவரை கொண்டு வந்து சேர்க்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி பல ஆண்டு இன்னைக்கு நிறைவேறிருக்கு. சக்தி கோவின்னு சொன்னா அவருக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கு. உங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டு வச்சுக்கலாம். இரண்டாவது பாகம் கேட்க தாங்கள் தயாராக என்றால் முதல் பாகம் என்று முடிவடைகிறது என்று வைத்துக் கொண்டு நாஞ்சில் அவர்களை பேச வைப்போம். இரண்டாவது பாகத்திற்கு நீங்கள் தயாரா? அதை எனக்கு சொல்லுங்க. ஏன்னா என்னுடைய என்னுடைய குருவை பற்றி பேச போகிறார். அப்புறம் மணி ரெண்டு ரெண்டு ஆயிரம்
ரெண்டு நிமிஷம் தான் குருவை பத்தி, ரெண்டு நிமிஷம் அவ்வளவுதான்.
அவ்வளோதான். அப்படியே சீக்கிரம் முடிஞ்சிருங்க.
அதெல்லாம் சமயம் தான்.
சரி சரி. அப்போ அடுத்த ஒரு தடவை ரெண்டாவது பாகம் இல்லை என்றாலும் இது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. எனக்கு ரொம்ப இவ்வளவு பெரிய இந்த மழையிலிருந்து வரணும் என்பதற்கு இது சான்று. இவ்வளவு பேர் கேட்டுருக்கீங்க, அது எனக்கு ஒரு ஏக்கமா இருக்கு இல்லையா? பேசுங்க.
அந்த சக்தி கோவிந்தன் அவர்கள் அந்த ஆயிரம் விளக்குல இருக்கிறப்ப அன்றைய தமிழக முதலமைச்சர்லாம் புத்தக கடைக்கு வருவாங்க புஸ்தகம் வாங்குறதுக்கு. அப்படி காமராஜர் வர்றாரு. அவர்கிட்ட சொல்றாரு, ஏங்கய்யா தமிழ்நாடு அரசு பாரதியார் கவிதைகளை ஆறு ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க, ஏழு ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க, இது எப்படி சாதாரண மக்கள் வரலாம்? இந்த American publication, world publication, Nobel பரிசு பெற்ற கேர்லஸ் குட்டேர்ல எத்தனாவது போட்டிருக்கான், நீ பாரதியார் கவிதைகளை ஏழு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க, அவருடைய படைப்புகள் ஏறப்படுகிற, இது நியாயமாங்கிற. யாரு? ஒரு பதிப்பாளர், பெரிய முடிசூடா மன்னனாக இருந்த காங்கிரசின் முடிசூடா மன்னனாகவும் தமிழக முதலமைச்சராகவும் பெரியாரின் ஆதரவை பெற்ற முதலமைச்சரான காமராஜர் கேட்கிறார். ராத்திரி எட்டரை மணி காமராஜர் என்ன சொல்றாரு? யோ ஏன் ஏன் எது எடுத்தாலும் ஆசாமியாத்தையே குறை சொல்லிட்டு இருக்க, முடிஞ்சா நீ போட ஏங்கிற.
உடனே நீங்கள் நினைத்து பாருங்கள், இன்றைய முதல்வர்களை பார்த்து இந்த பதிப்பாளர்கள் யாராவது மாதிரி கேள்வி கேட்க முடியுமா? நான் போடுறேன், நீ வந்து வெளியிடுவியா, நீ வந்து வெளியிடுவியான்னு ஒற்றையில கேட்க முடியுமா? முதலமைச்சரை பார்க்க முடியுமா? நினைத்து பாருங்க. உடனே காமராஜ் சொல்றான், சரி போடு நான் வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பதினொன்று பாரதியுடைய நினைவு நாள் அன்று பாரதியார் கவிதைகளை ஒன்னாறு ரூபாய்க்கு போட்டாரு. அதை ஒரு பத்தாயிரம் காசு ஒரு வாரத்தில் இருக்குது. மிகப்பெரிய சாதனை செய்து காட்டியவர் வைகோய். அவர் போட்ட திருக்குறள் பரிமேலழகர் உரை ஒன்னாறு ரூபாய். அதுல ஹிக்கின்பாதம் தெரியும், தமிழ்நாட்டில் மிக பழமையான ஒரு புத்தக கடை. அவங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் இருந்து நாற்பது சதவீதம் கழிவு கொடுத்தாதான் உங்க புத்தகத்தை அவங்க வாங்கி விற்பாங்க. அங்க வந்து பாரதியார் கவிதைகளுக்கு தான் நாற்பது சதவீதம் கேட்கிறாங்க, பத்து சதவீதம் கூட கொடுக்க மாட்டேங்கிற. அட மினிமம் டென் பர்சன்ட் கொடுக்க கொடுக்க மாட்டேங்கிற கோவிந்தர். ஆனால் அந்த இருந்த மிகப்பெரிய மவுண்ட் ரோட்ல இருந்த புத்தக கடைங்கிறதுனால போன் கால் நிறைய வரும். பாரதியார் கவிதைகள் வைகோவிந்தன் வச்சிருக்காங்க, பல பேர் வந்து கேட்கிறாங்க. உடனே அந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, பெரிய இளவா போச்சு அவங்க கூட இருநூறு பேர் இதோட பாரதியார் கவிதையை கேட்டு என்கிட்ட வந்துட்டான், தயவு செஞ்சு கமிஷன் கொடுக்காட்டாலும் பரவாயில்ல புத்தகத்தை அனுப்புங்க. இப்படி சேலஞ்சிங்கா ஒரு பெரிய சாதனையை செய்து காட்டிய வை கோவிந்தன் கடைசியிலே வறுமையில் இறந்தார். அவர் பதிப்புக்குள்ள பெரிய பெருமையே பிழையில்லாத பதிப்பு, உண்மையான பதிப்பு. பல பாரதியார் கவிதைகள் வெளிவருவதற்கு காரணமாக இருந்தவர் அவர். பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தனி மனிதனை பாடமாட்டேன் என்று சொன்னவர். அவர் வை இந்த கோவிந்தனுக்கு வழிகாட்டிய அந்த கானாடு காத்தான் சண்முகத்தை பாடிய கவிதையை முதன் முதலாக அச்சிட்ட பெருமையை கவி கோவிந்தனுக்கு தான் உண்டு. அப்படிப்பட்டவர் தான் பிரதான சரித்திரத்தை இப்படியும் சுகுண சுந்தரி இரண்டாவது நாள் இப்படியும் தலைகளா போட்டு ஒரே முதல் ரெண்டு நாளையும் ஒரே புத்தகமா ஒன்றாவது மிகப்பெரிய சாதனையாளர் வை கோவிந்தன். அந்த வைகோ, இந்த வைகோவின் பேரால கோவையில் இந்த ஒரு மன்றமே துவங்கி இருக்கிறதா சொன்னாங்களா. ஜெயகாந்தன் கூட ஒரு விழாவில் என்னோட சென்னை பல்கலைக்கழகத்தில் பேசுகிற பொழுது, வைகோனா நீங்க யாருமே நினைச்சிட்டு இருக்காதீங்க, நான் சொல்றது பதிப்புலக தந்தை வை கோவிந்தன் என்று சொன்னார். இந்த கோயம்புத்தூர்ல வைகோ மன்றம்னு சொன்ன உடனே ரொம்ப பேர் குழம்பி போறாங்கன்னு வேற சொன்னார். ஆகவே அந்த வை கோவிந்தன் பதிப்புலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஒரு லட்சம் முதலீடு செய்து கடைசியில் காந்தியினுடைய பேச்சை கேட்டு லாஜிபஸ் விளம்பரங்களை நீக்கியதன் காரணமாக ஏழையான கொள்கைக்காகவே வாழ்ந்த புத்தகங்களை வெளியிட்ட அந்த வை கோவிந்தன் சொன்னார், சம்பாதிக்கணும்னா மளிகை கடை வைடா, ஏண்டா புத்தக கடை வைக்கிறேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட மாமேதையினுடைய வழித்தோன்றலாகிய விஜயா வேலாயுதம் எனக்கு கொடுத்த இந்த பணியை நான் ஒரு அறிமுகமாகவே செய்திருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.